எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல thengaithirattupal தான் செய்ய போகிறோம். வாயில வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு sweetrecipe தான். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் கால் கப் அளவுக்கு பச்சரிசியும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூணு நாலு முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி விட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா இந்த பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதாவது தேங்காயில் அந்த பின் பகுதியில் ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும் பாருங்க, அதை நீக்கிட்டு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இனிப்புக்காக நான் அன்னைக்கு கூப்பணி கருப்பட்டி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், வெல்லத்தை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் காய்ச்சி வடிகட்டி தூசு மண் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த கூப்பணி கருப்பட்டியில் எந்த ஒரு தூசு மண்ணும் கிடையாது. இது வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்துட்டு வேணுங்கிறவங்க என்கிட்ட நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த இந்த மாவை எந்த பாத்திரத்தில் thengaithirattupal செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கிடலாம். முதல்ல நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ண வேண்டாம். மாவெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் வைங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைங்க. மாற்றி மாற்றி வச்சுட்டு கை விடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கு பாருங்க. இந்த தேங்காய் திரட்டிப்பாலை நம்ம நிறைய விதத்தில் செய்யலாம். ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு விதத்தில் செய்வாங்க. நான் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கிறேன். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் thengaithirattupal ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கவும் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒருவேளை ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் அரைக்கும் போச்சில் ஒரு மூணு நாலு ஏலக்காவை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா ஓரளவுக்கு உருண்டு திரண்டு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் நெய் ரொம்ப சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். அது நல்லா மணத்தை கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்க இருக்க இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும் பாருங்க.
நல்லா கடாயில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யோடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா அந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாது. நல்லா உருண்டு திரண்டு ஒன்று போல் நம்மளுக்கு வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இதை சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக திரண்டு வந்துருச்சு பாருங்கள். வாழை இலையிலலாம் வச்சு இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது sweetrecipe செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய இந்த thengaithirattupalஐ செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த மெத்தடில் ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.